அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் tnpsc group four எக்ஸாமுக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்றீங்க, வரலாறுல என்னென்ன பாடங்கள் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க tnpscல எந்த விதமான எக்ஸாம் படிச்சாலும் உங்களுக்கு ஹிஸ்டரிக்கான சிலபஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த சிலபஸ்ல ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் என்னென்ன பாடங்கள் நம்ம படிக்கணும், அதே போல அந்த பாடங்கள்லாம் எதுலாம் ரொம்ப வெயிட்டேஜ் அதிகமா இருக்கக்கூடிய பாடங்கள், எதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள், அது எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்கும் நம்ம ஸ்டாண்டர்ட்ல எது எதை ரெஃபர் பண்ணி படிக்கணும், இது எல்லாமே இந்த வீடியோல உங்களுக்கு டீட்டெயிலா நான் சொல்லிடுறேன். ஸோ கம்ப்ளீட்டா பாருங்க. நோட்ஸ் எடுக்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க, அதாவது எழுதி வைக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க. புக் இருந்துச்சுன்னா புக்ல மார்க் பண்ணிக்கோங்க. இல்ல நான் இண்டெக்ஸ்க்கான, அதாவது நம்மளுடைய வேர் டு ஸ்டடிக்கான பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தெரிஞ்சா போதும், நீங்க ஹிஸ்டரியில எல்லா லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இவ்வளவுதான் ஹிஸ்டரி நான் படிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்றத உறுதியா நீங்க அடுத்து மூவ் பண்ணலாம். அடுத்தது சப்ஜெக்ட் பேர் தான். அதே போல இதே போல எல்லாத்துக்கும் வேர் டு ஸ்டடி வேணும் அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் எல்லாத்துக்குமே வேர் டு ஸ்டடி கொடுக்க சொல்றேன். சரிங்களா? சோ உங்களுக்கு வரலாறுக்கான சிலபஸ் பார்த்திருப்பீங்க. முதல்ல வரலாறு இல்ல, அது என்னது? இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு. இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம ஹிஸ்டரி இல்லாம யூனிட் எயிட் படிக்க போறோம், ஐஎன்எம் படிக்க போறோம். ஸோ இது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ரிலேட் ஆகக்கூடிய டாபிக் தான் ஹிஸ்டரி டாபிக். உங்களுக்கு முதல் டாபிக் என்ன? சிந்து சமவெளி, குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு. இதுல விஜயநகர பாமினி அரசுகள் கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்புறம் இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமைகள் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு. அப்புறம் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. சரிங்களா? சோ இதே போல இந்தியாவுடைய பண்பாடு சம்பந்தமான தொடர்ச்சி இதுவும் வந்து இங்க சிலபஸ்ல உங்களுக்கு குரூப் டூ சிலபஸ்ல இருக்கும், இங்க கொடுத்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? சோ அதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஓகே, இப்ப நீங்க வீடியோ கிளாஸஸ் இல்ல டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா அதிகமா டீம் வந்து கலாம் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட் பிப்டி இருக்கும். கம்ப்ளீட்டா எனக்கு வீடியோ கிளாஸஸ் வேணும், எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் சொல்றேன். சரிங்களா? தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லா விதமான சப்ஜெக்ட்டுக்கும் தமிழ் மீடியம்ல உங்களுக்கு video classes plus test two thousand three hundred தான் இருக்கும். அதியமான் டீமுக்கான ஆப் லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிட்டு ஆப்ல செக் பண்ணீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸும் டெஸ்ட் பேட்சும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் மட்டும் ஜாயின் பண்ணாவே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இல்ல சார் எனக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும் போதும் அப்படின்னா நீங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா புக்ஸ் வந்து நீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா தமிழ் மீடியம்லயும் புக் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்லயும் இருக்கும். எது வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹிஸ்டரிக்கான வேர் டு ஸ்டடி. சரிங்களா? சோ இந்த புக்ல நான் சொல்லக்கூடிய வேர் டு ஸ்டடிக்கான எல்லா விதமான லெசன்ஸும் உங்களுக்கு பிரிண்டா இருக்கும். சரிங்களா? சோ பிரிண்டட் புக்கா இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இதுல எது எதெல்லாம் முக்கியம் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிங்களா? ஓகே, முதல்ல என்ன டாபிக் கொடுத்திருந்தாங்க? சிந்து சமவெளி கொடுத்திருந்தாங்க. சிந்து சமவெளிக்கு சிந்துவெளி நாகரிகம், இது கம்ப்ளீட் லெசன். சோ இங்க டபுள் ஸ்டார் கொடுத்திருப்பேன். சோ என்னென்ன லெசன்ஸ் முக்கியன்றதை நான் சொல்றேன், சரிங்களா? சோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சிந்துவெளி நாகரிகம் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்துல இருக்கும், இது ரொம்ப முக்கியமான பாடம். அப்புறம் சிந்துவெளி நாகரிகம் இது ஒன்பதாம் வகுப்புல கொடுத்திருப்பாங்க. அப்புறம் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு சின்ன டாபிக்கா கொடுத்திருப்பாங்க சிந்துவெளி நாகரிகம். எல்லா நாகரிகத்தை பத்தியும் கொடுத்துக்கும் போது சிந்துவெளி நாகரிகத்தை பத்தியும் கொடுத்திருப்பாங்க. அது ஒரு சின்ன டாபிக், கம்ப்ளீட் லெசன் இல்ல. இதை நல்லா படிச்சுனா போதும். அதுக்கப்புறம் டைம் இருக்கிற பட்சத்துல எத்திக்ஸ் புக்ல சிந்துவெளி நாகரிகம் கொடுத்திருப்பாங்க. இது டைம் இருக்கும்போது, எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும்போது இதை படிங்க, சரியா? ஆனா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஆறாம் வகுப்பு, அதே போல ஒன்பதாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, இதுல இருக்கக்கூடிய சிந்துவெளி டாபிக் கம்ப்ளீட்டா படிக்கணும். சோ ஒரு டாபிக் தான், ஒரே விஷயம் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும். உங்களுக்கு பேருக்கு தான் இது மூணு லெசன், ஆனா ஒரு டாபிக் தான், சரிங்களா? திரும்ப திரும்ப என்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம கவர் பண்ணிக்கலாம், சரிங்களா? சோ இது ஒரு லெசனா நீங்க வச்சாலும் சரி, இல்ல கணக்குக்கு புள்ளி விவரமா நான் வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் மூணு லெசனா வச்சாலும் சரி, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபது முக்கியமான லெசன்ஸ் நம்ம படிச்சாவே ஹிஸ்டரிக்கு போதுமானது, சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, குப்தர்கள், பேரரசுகளுடைய காலம் குப்தர், அப்புறம் குப்தர்கள், சரிங்களா? இது எங்க இருக்கு? பேரரசுகளின் காலம் குப்தர்கள் பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு டேர்ம் த்ரீ மூன்றாம் பருவத்துல இருக்கு, சரியா? அதே போல குப்தர்கள் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, சரியா? இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல நிறைய தகவல்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. அதுவும் சான்ஸ்கிரிட்ல சில வார்த்தைகள்லாம் கொடுத்திருப்பாங்க. பாக்ஸ்ல நிறைய டேட்டா இருக்கும். நிறைய மன்னர்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனா தெளிவா படிங்க, ஏன்னா ரிப்பீட்டடா சில கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க, சரியா? அப்புறம் பாருங்க, டெல்லி சுல்தான்கள். முடிஞ்சோலே ரொம்ப குயிக்கா முடிக்க பாக்குறேன், டக்கு டக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா எக்ஸாம் நமக்கு வரப்போகுது. முதல்ல குரூப் ஃபோருக்கு என்ன முக்கியன்றதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? குரூப் ஃபோருக்கு தேவையான பாடங்கள் தான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். டெல்லி சுல்தான்கள், டெல்லி சுல்தான்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்த்ல இருக்கும் டேர்ம் ஒன்ல. அப்புறம் அரேபியர் துருக்கியர் வருகை, இதுல டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க, சரிங்களா? அரேபியர் துருக்கியர் வருகை லெசன்ல ஒரு நாலஞ்சு பேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ அந்த டாபிக் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல நீங்க ரெஃபர் பண்ணணும், சரிங்களா? சோ இது டெல்லி சுல்தான்களுக்கு. இது எல்லாமே சிலபஸ் டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரியா? அடுத்து என்ன கொடுத்திருந்தாங்க? முகலாயர்கள் கொடுத்திருப்பாங்க. முகலாய பேரரசு பாருங்க, உங்களுக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் டூல நீங்க படிக்கணும். செவன்த் டேர்ம் டூல நீங்க ரெஃபர் பண்ணணும். அப்புறம் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல மறுபடியும் நீங்க ரெஃபர் பண்ணணும். பதினோராம் வகுப்புல நிறைய ஹிஸ்டரி சம்பந்தமான பாடங்கள் நிறைய நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தெளிவா படிக்கணும். நீங்க செவன்த்ல படிக்கிறது தான் மறுபடியும் லெவன்த்ல ரிப்பீட் ஆகும். ஆனா சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு புதுசா இருக்கும். அப்ப இது நீங்க ரெண்டு லெசனா வச்சுக்கலாம், இல்ல ஒரு டாபிக் நான் முகல்ஸ் முடிச்சிட்டேன், மராத்தியர்கள் முடிச்சிட்டேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி படிச்சனாவே போதுமானது, சரிங்களா? அடுத்து பாருங்க, மராத்தியர்கள், இதுல மராத்தியர் மற்றும் பேஷ்வாக்களுடைய எழுச்சி கொடுத்திருப்பாங்க. இது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூ. சரியா? அதே போல மராத்தியர்கள் கொடுத்திருப்பாங்க, இது லெவன்த் ஸ்டாண்டர்ட். சோ ஏழாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு இதுதான் மெயின் சோர்ஸா இருக்கும். எயித்து நைன்த்லாம் போகும்போது உங்களுக்கு இந்திய தேசிய இயக்கம் லெசன்ஸ் போயிடுவீங்க. சிக்ஸ்த்ல இருக்கிறதும் செவன்த்ல இருக்கிறதும் லெவன்த்ல இருக்கிறதும் தான் பெருசா நீங்க ஹிஸ்டரிக்கு படிக்கக்கூடிய லெசன்ஸ். இதுலயும் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாடங்கள் யூனிட் எயிட்லயும் உங்களுக்கு கவர் ஆகும். சரியா? அந்த பாடங்களும் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து பாருங்க, தென்னிந்திய வரலாறு. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம், எதெல்லாம் பார்த்தோம் இங்க பாருங்க, சிலபஸ்ல பாத்துக்கலாம். சிலபஸ் சொன்னோம் இல்லையா? இப்ப நம்ம சொன்னது சிந்துவெளி நாகரிகம் முடிச்சிட்டோம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள். அதுக்கப்புறம் இருக்கிற ஒரே சிங்கிள் பாயிண்ட் தென்னிந்திய வரலாறு. இதுக்குதான் கொஞ்சம் மேக்ஸிமம் லெசன்ஸ் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதை வந்து நிறைய லெசன்ஸ் இருக்கு அப்படின்னு விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா இது யூனிட் எயிட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? தென்னிந்திய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு சம்பந்தமா நிறைய டேட்டா நம்ம படிக்க போறோம். சரியா? அப்ப அதுக்கு நீங்க படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தென்னிந்திய வரலாறு ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் ஆறாம் வகுப்புல படிப்பீங்க. அப்புறம் பண்டை கால தமிழகத்தின் சமூகமும் பண்பாடும் சங்க காலத்துல நீங்க படிப்பீங்க. இது ஆறாம் வகுப்பு டேர்ம் த்ரீல இருக்கக்கூடிய லெசன். தென்னிந்திய அரசுகள் ஆறாம் வகுப்பு டேர்ம் த்ரீ. அப்புறம் தென்னிந்திய புதிய அரசுகளும் அப்புறம் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். இதெல்லாம் யூனிட் எயிட்டுக்கும் ரொம்ப முக்கியமா உங்களுக்கு தேவைப்படும், தெளிவா படிக்கணும். இந்த லெசன்லாம் உங்களுக்கு யூனிட் எயிட்லயும் கொடுத்துருப்பேன். சரிங்களா? சோ ரிப்பீட் ஆகக்கூடிய லெசன்ஸ், டபுள் வெயிட்டேஜா இருக்கக்கூடிய லெசன்ஸும் நான் சொல்றேன். சோ தென்னிந்திய புதிய அரசுகள் பாத்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய பாடம். அடுத்து பாருங்க, இது வந்து ஓல்டு புக், டைம் இருந்தா மட்டும் படிங்க, இல்லைன்னா தேவையில்ல. தமிழகத்தில் நாயக்கர் ஆட்சி அப்புறம் மராத்தியர் ஆட்சி, இது ரெண்டுமே ஓல்டு புக் எயித்து ஸ்டாண்டர்ட் பழைய புத்தகத்தை நீங்க ரெஃபர் பண்ணிட்டு இருக்கும். பட் டைம் இருந்தா மட்டும் படிங்க, இல்லைன்னா தேவையில்லை. சரிங்களா? அடுத்து இடைக்கால இந்தியாவுடைய அரசும் சமூகமும் சோழர்கள் முதல் முகலாயர்கள் வரை, இது கம்ப்ளீட்டா ரிவிஷன் பண்ற மாதிரி தான் இருக்கும், முக்கியமான பாடம். சரிங்களா? நீங்க ஏற்கனவே படிக்கிறீங்க இல்லையா, அது அப்படியே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்த மாதிரி சோழர்கள் முதல் முகலாயர் வரை கொடுத்திருப்பாங்க. இது ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும். இதே போல இன்னொரு பாடமும் ரிவிஷன் மாதிரி இருக்கும், அதையும் நான் சொல்றேன். சரிங்களா? அப்புறம் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. இது பதினோராம் வகுப்பு. சரிங்களா? இந்த இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும், அதாவது சோழர்கள் முதல் முகலாயர்கள் வரை அப்படின்ற லெசன் ஒன்பதாம் வகுப்புல இருக்கு. சரிங்களா? இது இல்லாம தொல் பழங்கால தமிழகம் நைன்த் எல்லாம் இருக்கும். இது வந்து நீங்க யூனிட் எயிட்டுக்கு படிப்பீங்க. யூனிட் எயிட்டுக்கு தனியா வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு ஹிஸ்டரியில எல்லா விதமான லெசன்ஸும் மேக்ஸிமம் உங்களுக்கு கவர் ஆயிடும். ஐஎன்எம், அதே போல யூனிட் எயிட் ஹிஸ்டரி இதெல்லாம் நீங்க படிக்கும் போது. சரிங்களா? சிலபஸ்க்கு தெளிவா படிச்சுன்னா போதுமானது. அதுவே எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப போதும். பிளஸ் நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் கண்டிப்பா பார்க்கணும். சரியா? தமிழக அரசாட்சியல் வாணிகம், இது ஒரு சின்ன டாபிக். சரிங்களா? ஏன்னா இந்த வாணிகம் சம்பந்தமான தகவல் கேட்கறாங்கனால கொடுத்துருக்கேன். இது கம்ப்ளீட் லெசன் இல்ல, சின்னதா ஒரு நாலு பேஜ் இருக்கும். இது பதினோராம் வகுப்புல இருக்கும். சரிங்களா? தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான மன்னர்கள்லாம் இருந்தாங்க, அதே போல வாணிகம் சம்பந்தமான தகவல்கள், இது ஹிஸ்டரிலையும் உங்களுக்கு தேவைப்படும், யூனிட் எயிட்டுக்கும் தேவைப்படும், தமிழுக்கும் தேவைப்படும். அடுத்து பாருங்க, தென்னிந்தியாவில் பண்பாடும் அதே போல சாரி பண்பாட்டு வளர்ச்சி, இது பதினோராம் வகுப்பு. சரிங்களா? இங்கேயும் லெவன்த்து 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 லெவன்த் இதெல்லாம் முக்கியமான பாடங்கள்.
சரியா? பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் இங்க ஏற்கனவே நீங்க படிப்பீங்க மறுபடியும். சரிங்களா? அங்க பார்த்தோம் இல்லையா, சோழர்களும் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் அதே ஒரு தொடர்ச்சி தாங்க. சரியா? செவன்த் லெவன்த் மறுபடியும் மறுபடியும் நம்ம படிக்க போறோம். சரியா? பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் லெவன்த் ஸ்டாண்டர்ட். அடுத்து பாருங்க, இந்திய பண்பாட்டின் இயல்புகள். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா சிலபஸ்ல, ஒரு நிமிஷம். இப்ப இதை முடிச்சிட்டோம். சரியா? தென்னிந்திய வரலாறு முடிச்சிட்டோம். அப்ப ஃபர்ஸ்ட் ஏ டாபிக் முடிஞ்சது. அடுத்து பி டாபிக், இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, அப்புறம் இனம், மொழி, வழக்காறு. இதுக்கு சின்னதா ஒரு நாலு லெசன், அவ்வளவுதான். சின்ன சின்ன லெசன்ஸ் தான் இது எல்லாமே. சரிங்களா? அது கவர் பண்றது ரொம்ப ஈஸி. சரியா? அங்க பாருங்க, இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அப்படின்ற ஒரு பாடமே உங்களுக்கு பன்னெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ் புக்ல இருக்கும். தமிழ் மீடியமுக்கு எத்திக்ஸ் புக் இருக்கும், இங்கிலீஷ் மீடியமும் நீங்க எத்திக்ஸ் தான் ரெஃபர் பண்ணி ஆகணும். ஏன்னா அது தமிழ் வழியில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். சரியா? இந்திய பண்பாட்டின் இயல்புகள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட். அப்புறம் வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, அடுத்த டாபிக். சரிங்களா? சிலபஸ்ல அடுத்த டாபிக் கொடுத்திருக்காங்க இல்லையா, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, அதுக்கும் சேர்த்து நம்ம படிக்க வேண்டியது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற ஒரு பாடம். இது பன்னெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ்ல இருக்கக்கூடியது, டுவெல்த் எத்திக்ஸ்ல நீங்க படிக்க வேண்டியது. அப்புறம் நமக்கு தமிழ்நாட்டில் கலை சம்பந்தமாகவும் சமயம் சம்பந்தமாகவும் மதம் சம்பந்தமாகவும் சில கேள்விகள் கேட்கிறாங்க. ஏன்னா மதசார்பற்ற நாடு அப்படின்னு பார்க்கும்போது சோ கலை சம்பந்தமா தமிழ்நாட்டுல கலையும் கட்டிடக்கலையும் அப்படின்றது ஏழாம் வகுப்பு டேர்ம் த்ரீல இருக்கக்கூடிய ஒரு பாடம். அப்புறம் தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசிவக தத்துவங்கள், இதுவும் ஏழாம் வகுப்பு டேர்ம் த்ரீல இருக்கக்கூடிய பாடம். சரியா? சோ இதெல்லாம் கண்டிப்பா நீங்க படிக்க வேண்டிய லெசன்ஸ். இவ்வளவு நேரம் நான் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்களும் நான் உங்களுக்கு இடையில சொல்லியிருந்தேன். அதே போல குரூப் ஃபோருக்கு இதெல்லாம் கண்டிப்பா நீங்க படிக்கணும். இப்ப சிந்துவெளியா, இது ஒரு டாபிக். அடுத்து குப்தர்கள் ரெண்டு, மூணு, அடுத்து நாலு முகலாயர்கள், மராத்தியர்கள் அஞ்சு, சரிங்களா? அப்புறம் தென்னிந்திய வரலாறு ஆறு. ஆறு டாபிக் தான் நீங்க தெளிவா படிக்க போறீங்க. சரியா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கிய ஈஸியான டாபிக் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை. சரியா? சோ இந்த டாபிக் நீங்க அதிகபட்சமா ஒரு இருபது லெசன்ஸ் படிக்க போறீங்க. சரியா? இப்ப குரூப் டூ குரூப் டேக்கு நான் படிக்கிறேன், இல்ல இதெல்லாம் நல்லா படிச்சுட்டேன், ஏற்கனவே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் என்ன மாதிரி லெசன்ஸ் எல்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் சொல்லிடுறேன். சரியா? இங்க பாருங்க, குரூப் டூ குரூப் டே இல்ல உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த லெசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. சரியா? வரலாறு பற்றிய அடிப்படை தகவல்கள். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்துல வரலாறு என்றால் என்ன, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி சிக்ஸ்த் டேர்ம் ஒன், அப்புறம் மனித பரிணாம வளர்ச்சி சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் கொடுத்திருப்பாங்க. இது நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். இது டைம் இருக்கும் போது படிங்க. ஹிஸ்டரியோட பேசிக் கொடுத்திருப்பாங்க. சரியா? அப்புறம் விஜயநகரம் மற்றும் பாமினி அரசு, இது குரூப் டூ சிலபஸ்ல கொடுத்திருப்பாங்க, குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருக்காது. சரியா? என்னது? விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள் சிலபஸே நீங்க எடுத்து பார்க்கலாம். சிலபஸ்லயே குரூப் டூ சிலபஸ்ல இருக்கும், குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருக்காது. அப்ப டைம் இருந்தா மட்டும் இதை படிங்க. அதுவும் வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு தென்னிந்திய அரசுகள் அப்படின்னு பார்க்கும்போது தென்னிந்தியாவில் என்னென்ன அரசுகள்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே தான் நம்ம படிக்கணும். விஜயநகர பாமினி அரசுகள் அப்படி ஒரு டாபிக்ல நம்ம வேணா கவர் பண்ணிக்கலாம். சரியா?
இண்டிவிஜுவலா ஸ்பெசிபிக்கா அந்த டாபிக் கொடுக்கல. அப்புறம் இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும், இந்த டாபிக் குரூப் டூ சிலபஸ்ல இருக்கும், குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருக்காது. சரிங்களா? அப்ப இந்த டாபிக் நீங்க படிக்க வேண்டிய லெசன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு. இந்த டாபிக் நீங்க ஹிஸ்டரியில கவர் பண்ணல குரூப் ஃபோருக்கு அப்படின்னாலும் யூனிட் எயிட்ல நம்ம கவர் பண்ணுவோம். சரியா? அப்ப இந்த லெசன்ஸ் நம்ம படிச்சிருவோம் எப்படி இருந்தாலும். அப்புறம் இடைக்கால இந்தியாவுடைய வரலாற்று ஆதாரங்கள், இது ஏழாம் வகுப்பு முதல் பருவம். அப்புறம் புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும், இது ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம். இந்திய பண்பாட்டுக்கு பேரரசுடைய குடை, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா நீங்க ரிவிஷன் பண்ற மாதிரி தான் இருக்கும். படிச்ச எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்றது கொஞ்சம் பெரிய லெசன் தான், ஆனா கம்ப்ளீட் ரிவிஷன் பண்ற மாதிரியான ஒரு லெசன். டைம் இருந்தா மட்டும் படிங்க. சரியா? அப்புறம் உலகிற்கு இந்திய பண்பாட்டின் கொடை, இதுவும் கிட்டத்தட்ட பண்பாடு சம்பந்தமானதான். இது எதுக்காக நீங்க படிக்க போறீங்க அப்படின்னா இந்திய சமூக வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும், இந்த topic group two group T சிலபஸ்ல இருக்கும். அதுக்காக group two group T exam படிக்கணும். பட் குரூப் ஃபோருக்கு படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. டைம் இருந்தா எக்ஸஸா படிக்கிறவங்க படிச்சுக்கோங்க. சரியா? உலக உலக சாரி உலகிற்கு இந்திய பண்பாட்டின் கொடை, இது பன்னெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ். சரிங்களா? அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படின்னு இருக்கும் புக்கு. சரியா? அதுல நீங்க படிக்க வேண்டிய லெசன்ஸ். சோ இவ்வளவுதான் நீங்க கம்ப்ளீட்டா படிக்க வேண்டிய பாடங்கள். இது எல்லாமே இப்ப நான் சொன்ன எல்லா பாடங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி ஹிஸ்டரி புக்ல நம்ம கொடுத்துருப்போம். இண்டெக்ஸ் நான் ஷோ பண்ணியிருக்கேன். சோ இது ஹிஸ்டரி புக்கோட கம்ப்ளீட் இண்டெக்ஸ். சரிங்களா? சோ இத்தனை பாடங்கள் உங்களுக்கு தெளிவா கம்ப்ளீட் ரெஃபரன்ஸா இருக்கும். நீங்க குரூப் ஃபோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃபாரஸ்ட், குரூப் டூ, குரூப் எல்லா விதமான எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். புக் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க செட்டா புக்ஸ் வாங்கிக்கோங்க. இல்ல இண்டிவிஜுவலா புக் வேணும் அப்படின்னாலும் த்ரீ நைன்டி ஃபைவ்ல உங்களுக்கு இப்ப இந்த புக் அவைலபிள் இருக்கும். தனியா வேணாலும் வாங்கிக்கோங்க. இல்ல செட்டா புக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா பிரைஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஃபிஃப்டீன் புக்ஸ், செவன்டீன் புக்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி. சரிங்களா? ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. புக்கோட சேர்ந்து கிளாஸஸ்னா இன்னும் பிரைஸ் கம்மியா இருக்கும். ஆஃபரா யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா உங்க மணியை நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரையும் படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரியா? எப்படி இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு அப்படின்னா கண்டிப்பா சம்பளம் வாங்க போறோம். ஸோ முன்னாடி படிக்கிறதுக்கு தான் புக் வாங்க போறோம். ஸோ முடிஞ்ச வரையும் பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருக்கு, அடுத்து வேற என்ன டாபிக் உங்களுக்கு வேற ஸ்டடி வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோவை உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அதே போல தமிழ் சம்பந்தமான லைவ், அதே போல வீடியோஸ் சம்பந்தமான தகவல் எல்லாமே உங்களுக்கு டெலகிராம்ல நான் ஷேர் பண்றேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்றுவரம். நன்றி, வணக்கம்.